ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு பேர்த்துலேருந்து ஒரு இருபது பேர்த்துக்கு எப்படி வந்து வெஜ்ஜு பிரியாணி சமைக்க போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இப்படின்னு ஆறு மணிக்கு வந்தேன். ஆறு மணிக்கு வந்து மணி பார்த்திங்கன்னா ஆறு இருபத்தி ஆ இருபத்தி ஒம்பது ஆறு ஆயிடுச்சு. பனி பெஞ்சனால விறகெல்லாம் வந்து ஈரமாகி பற்றவே மாட்டேன்ருச்சு. இப்போ தான் வந்து வெளியே அடுப்பில் பற்ற வச்சுருக்கேன். ஏதோ ஓரளவுக்கு இப்போ தான் எரியவே பிடிச்சிருக்கு. சரி ஓகே, நம்ம வந்து ஒரு பதினஞ்சு பேர்த்துலேருந்து ஒரு இருபது பேர்த்துக்கு வெஜ்ஜு பிரியாணி எப்படி செய்யலான்றதை எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம பார்க்கலாம் வாங்க. மறுநாள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். எல்லாமே ரெடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டர், ஒரு இரநூறு எம்எல் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம பட்டை கிராம்பெலாம் எடுத்து வைக்கணும். இருங்க, நம்ம பட்டை கிராம்பெலாம் எடுத்து வைப்போம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம். வெங்காயம் நம்ம எவ்வளோவும் சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் தான். ஏன்னா நம்ம வந்து ஆனியன் ரைத்தாவுக்கும் சேர்த்தே வந்து கட் பண்ணி வச்சிட்டோம். எப்படி மாசா இதாகிடுச்சு பார்த்தீங்களா? வெங்காயம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ, முக்கால் கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம். எப்படி சொல்கிறேன்னா ஒன்றரை கிலோ வெங்காயம் வாங்கினேன். அதில் வந்து ஒன்றரை கிலோ வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துட்டேன். முக்கால் கிலோ வந்து பிரியாணிக்கு, முக்கால் கிலோ வந்து தயிர் வெங்காயத்துக்கு. சரி வாங்க, வெங்காயத்தை போய் வதக்கலாம். நான் வந்து வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்கறனால பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்தல. அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்களாம் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோ, சி பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கோங்க. இருங்க, கொஞ்சம் வதங்கட்டும், எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சொல்ல மறந்துட்டேன், இந்த நெய் கொஞ்சம் இருக்குது. நெய் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கலாம் வாங்க. ஓகே, நெய் கொஞ்சம் சேர்த்திருக்கோம். இன்னைக்கு முக்கியமான ஒருத்தவங்களுடைய பிறந்த நாள், இன்னைக்கு செல்வாவுடைய பிறந்த நாள். எல்லாருமே விஷ் பண்ணிவிடுங்க. சரி ஓகே, நம்ம வந்து செய்யலாம். இன்றைக்கி செல்வாவுக்காக தான், இன்றைக்கி செல்வாவுடைய பர்த்டே இல்லையா, பிறந்த நாள் இல்லையா. நம்ம வீட்டில் யாருக்கு பிறந்த நாளாக இருந்தாலும் ஏதாவது வந்து நம்ம வந்து அன்னதானம் செய்வோம். இன்றைக்கி அதில் வந்து செல்வாவுக்கு பிறந்த நாளுன்றனால நம்ம இன்னைக்கு வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு கொடுக்க போகிறோம்.
அதுக்கு தான் நான் வந்து மூணு மணிக்கே எழுந்திரிச்சு எந்திரிச்சேன். நானும் என் மாமியாரும் எழுந்திரிச்சோம். நாங்கள் ரெண்டு பேரும் எழுந்திரிச்சோம். இதில் வந்து மல்லித்தழை புதினாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இது வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி தெரியுதா? பச்சை பட்டாணி, அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்து ரெண்டு கிலோ அரிசி ரெண்டு கிலோ அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு முக்கால் கிலோ முக்கால் கிலோ வெங்காயம், முக்கால் கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி, இதுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மிளகாத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு த வெங்காயம் வதங்கிடுக்குன்னு. இப்போ தக்காளி நம்ம இப்போ ஒவ்வொரு பொருளாக சேர்த்ததை பார்க்கலாம். என்னடா பண்ணோம், நானும் தர்ணிஸும் ஒன்று பண்ணணும். வேகமாக ஓடி போய் இங்கேயும் நானும் தர்ணிஸும் வேகமாக ஓடி போய் அவங்க அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு இவன் தான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டான். ஓடி போய் அதான் எனக்கு மூச்சு வாங்குது. ஏண்டா இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கு பர்த்டேனால ஏஞ்சோன்னே அப்போ அவங்க அப்பா பர்த்டே சொல்லி எழுப்பி விட்டுட்டான். சரி வாங்க பேக் கேமரால என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். ஓகே, தக்காளி போட்டோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். ஏ தரணி, தரணீஸ், உங்கள் அப்பாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாளா?
ஆமாம்.
என்ன வாங்கியிருக்க உங்கள் அப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக? என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிற உங்கள் அப்பாவுக்கு? நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ தரணீஸ் தான் கேமராமேன் ஆகிட்டான். இப்போ தரணீஸ் கேமரா பிடிச்சிட்டு இருக்கான். நம்ம அதுக்குள்ளேயே வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்துடலாம். தரணி கேமராமேன் அம்மாவுக்கு
ஆமாம்.
பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ். இப்போ இதை நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு, மிளகாத்தூள்லாம் இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். ஏங்க தரணிமா, பாப்பா எழுந்திரிச்சிட்டாளா?
ம் தெரியலையே.
இன்னும் ஏந்திரிக்கலை.
நான் ஓடி போயிட்டு ஓடி வந்தேன். எனக்கு எப்படி தெரியும்?
ம் ஓடி போயிட்டு ஓடி வந்தியே.
ம் ம்
சரி ஓகே, நம்ம வந்து இப்போ கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ கிளறி விட்டு நெக்ஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்து கிளறிடுவோம். ஏன்னா அப்போ தான் காய்கறிகளெல்லாம் உப்பு சேரும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கிறேன். பார்த்துட்டு அப்புறமேட்டு நம்ம தண்ணிலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள். ஏதானிவா என்ன தூள்?
ம் மிளகாத்தூள்.
மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் எதுக்காக போடுறது?
வரப்பாக.
காரத்துக்காக. நீ நம்ம தாத்தா பாட்டி கொடுக்க போகிறனால கொஞ்சம் கம்மியான உரப்பு தான் சேர்த்துக்கணும்.
ம்
ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா தாத்தா பாட்டிக்கு கொடுக்கறது. ம் கிளறி விட்டுரும். இப்போ தர்னிஸ் தான் கேமரா ஆன் பண்ணிட்டான். இங்கே வந்து பசும்பால் நிறைய கிடைக்கிறனால பசும்பால் நெய் தான் எடுத்துக்க போகிறோம். பசு நெய் நூறு எம்எல் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். கேட்டு பீன்ஸ் வந்து கால் கிலோ கால் கிலோ போட்டிருக்கேன். இது கூட வந்து இப்போ நம்ம புதினாவும் மல்லித்தழையும் கழுவி சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து புதினா இருக்குது, கையில் வந்து மல்லித்தழை இருக்குது. இதெல்லாமே வந்து சேர்த்து கழுவி நல்லா கழுவிட்டு போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு சுண்டுக்கு வந்து ரெண்டு சு ரெண்டு சுண்டு அளவுக்கு தண்ணி. நான் வந்து செம்பு கணக்கு தான். ஒன்று, ரெண்டு, மூணு,
நாலு,
நாலு,
நாலு, அஞ்சு.
அஞ்சு. அஞ்சு ஊற்றிருக்கேன். இன்னும் வந்து ரெண்டு ஊற்றணும். இதை எடுத்துகிட்டு வந்து ஊற்றிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம் இல்லையா, அப்போ வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. நம்மளுடைய இது வந்து நல்லா கொதிக்குது. பிரியாணிக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி தான் சேர்த்துக்க போகிறோம். பாருங்க எவ்வளோ மாசாக கொதிக்குது. ஓகே, நம்மளுடைய அரிசியை வந்து இப்போ நம்ம சேர்த்துலாம். நல்லா நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம், தாளிக்க போகிறோம்னாலே அப்போ வந்து கரெக்டாக ஊற போட்டோம்னா அரை மணி நேரத்தில் ஊறிடும். இது கரெக்டாக வேகவும் தண்ணி கொதிச்சு வரவும் இது ஊறவும் கரெக்டாகிடும். ஓகே, இவ்வளோதான் நம்மளுடைய vlog. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நீங்களும் கண்டிப்பாக பிரியாணி பிடிக்குமா, எந்த பிரியாணி பிடிக்கும் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். மறந்துடாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.